யாழ்ப்பாணம் மிருசுவிலை பிறப்பிடமாகவும் Australia சிட்னியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Christy Angelo Pathmarajah Retnasingham அவர்கள் 3/1/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற பல்தசார் ரட்னசிங்கம் நேசரத்னம் ரட்னசிங்கம் தம்பதிகளின் அன்பு மகனும், சுவாம் பிள்ளை அந்தோணி பிள்ளை ருக்மணி அந்தோணி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், மரியராணி ரஞ்சினி ரட்னசிங்கம் அவர்களின் அருமை கணவரும், மரினோ ஜெகன் ரட்னசிங்கம், மரிசா வீணா எட்ரியானோ ஆகியோரின் அன்பு தந்தையும், தர்ஷியா ரட்னசிங்கம், ஹிம் எட்ரியானோ ஆகியோரின் அன்பு மாமனாரும், ரெஜினாட் செல்வராஜா ரட்னசிங்கம், காலம் சென்ற ஜெரால்டு விக்னராஜா ரட்னசிங்கம், காலம் சென்ற காட்ஃப்ரி தர்மராஜா ரட்னசிங்கம், மரியா யோகராணி விக்னராஜா, மேபிள் ஆனந்தராணி அம்பலவாணர், நிக்கலஸ் தவராஜா ரட்னசிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், யோகமணி ரட்னசிங்கம், அமிதா சிம்சன், ராணி ரட்னசிங்கம், ஜோசப் விக்னராஜா, காலம் சென்ற யோகராஜா அம்பலவாணர் மற்றும் பெனா ரட்னசிங்கம் ஆகியோரின் அன்பு மச்சானும், ராபின் ராய், ரொஷானா ஆகியோரின் பாசமிகு சித்தப்பாவும், ஜாக்கி, அமாலி, ஷரண், கிருஷான், ரிச்சர்ட், செட்ரிக் ஆகியோரின் பெரியப்பாவும், Judy, Rowena, Jenin, Mark, Amanda, Amelia, Dinusha, Dishan, Jeshana, Jebrina, Ashwin ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், தர்ஷன், ஆர்யா, அனிசா, இவான் ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.